இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னைக்கு தமிழகத்தில் அரசியல் கோமாளியாக, அரசியல் தற்கொலையாக, நாகரிகமற்ற அரசியலை, நாகரிகமற்ற பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் குறித்து அரசியல் அனாதையாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிய அந்த பேச்சை வன்மையாக கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இரண்டு கோடிக்கும் அதிகமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு தமிழகத்தில் அரசியல் கோமாளியாக, அரசியல் தற்கொலையாக, நாகரிகமற்ற அரசியலை, நாகரிகமற்ற பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் குறித்து அரசியல் அனாதையாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிய அந்த பேச்சை வன்மையாக கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இரண்டு கோடிக்கும் அதிகமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அவருடைய நாவடக்க தேவை என்பதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் உருவ பொம்மை எரிப்புகளையும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தஞ்சை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக ஆற்றல் மிக்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்கினிய அண்ணன் எம் ரத்னசாமி அவர்கள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் துவங்க இருக்கிறது. மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் அண்ணாமலை குறித்து தன்னுடைய கண்டன உரையை ஆற்றி கண்டன கோஷங்களை எழுப்ப இருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் நாம் வருகை தந்திருக்கிற நம்முடைய இருபுறமும் இரு இருபுறமும் பாதையை கொஞ்சம் அகல அகல கொஞ்சம் அகலமா அரசியல் அனாதையாக இன்றைக்கு பிஜேபியை நடுத்தருவில நிறுத்தி இருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறித்து தன்னுடைய கண்டன உரையை ஆற்றி கண்டன கோஷத்தை எழுப்ப இருக்கிறார்கள். அவர்கள் எழுப்பிய அந்த கண்டன கோஷ பின்னாலே சொல்லி அந்த கண்டன கோஷத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இத்தோடு அண்ணாமலை இது போன்ற அநாகரிகமான வார்த்தைகளை பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ளாவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஸ்தம்பிக்கிற வகையில் தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று சொல்லி மாவட்ட கழக செயலாளரை கண்டன உரை ஆற்றுமாறு.
பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, அதிமுகவையே ஒரு இழிவுபடுத்துகின்ற விதத்திலே அவர் பேசிக்கொண்டார். அவரை கண்டிக்கிற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாம் இப்பொழுது பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் கலந்து கொண்டிருக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ண நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அண்ணாமலையை பொறுத்தவரையிலையும் நம்ம அதிமுகவுக்கு நல்லது செய்யறதுக்குன்னே ஒரு ஆள் வந்திருக்கிறார். அண்ணாமலை இல்லைன்னா நம்ம பிஜேபி விட்டு வெளியில வந்திருக்க மாட்டோம். இன்ன வரலையும் பிஜேபியோடு தான் இருந்திருப்போம். அதனால அவர் செய்யற காரியம் எல்லாமே அதிமுகவுக்கு நல்லது பண்ணக்கூடிய காரியமாக தான் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளரை அவர் சொல்ற வார்த்தை அவரை தான் அவரை தன்னை தாழ்த்திக்கிறார். அண்ணாமலை வந்து நம்மளை கேவலப்படுத்தலை, தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிட்டு தனக்கு இருக்கிற தா சார்ந்து இருக்கிற ஒரு கட்சியையும் அவமானப்படுத்திக்கிட்டு, பிஜேபின்னா ஒரு கௌரவமான கட்சி, மிகப்பெரிய கட்சி, டெல்லியில ஆளுகிற கட்சி, ஒரு நாகரிகமான ஒரு இயக்கம் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிற வகையில எங்களை போல ஒரு கேவலமான அரசியல்வாதிகள் யாரும் இல்லை என்பதை போல அவர் வார்த்தைகளை தவறாக விட்டிருக்கிறார். நூறு சதவீத சரி, நான் எந்த விதத்திலையும் இதை வந்து வா பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மூணு மாசம் வெளிநாடு போறார். இதுதான் அவருடைய தமிழ்நாட்டில் எங்கேயாவது சுத்தி சுத்தி வந்தாதான் தெரியும், அதிமுக காரன் எவன் பார்த்தாலும் கல்லெடுத்து அடிப்பான். எங்கேயும் தமிழ்நாட்டுல ஒரு உலகமே வர முடியாது. அதுக்காக தான் மூணு மாசம் அவங்க தலைமையிலே நீங்க இருக்காத, தமிழ்நாட்டுல இருக்காதுன்னு மூணு மாசத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அப்படிப்பட்ட இதுவரையிலே அதிமுக எப்பவுமே அம்மா முதலமைச்சராக இருந்த காலத்துல, அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த காலத்துல இப்படி எல்லாம் கேவல அசிங்கமா பேசுவாங்க, கேவலப்பட. அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு படிக்கட்டா தான் இருந்தது ஒழிய நமக்கு ஒரு பெரிய பின்னடைவே இல்லை. அம்மா பிடிச்சி சிறைச்சாலையில போட்டதுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்குன்னு ஒரு உண்மையான பாசம் தொண்டர்கள்ட்ட பிரியமா வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதிமுகவை பொறுத்தவரையிலே யார் எது செஞ்சாலும் அது நம்மளுடைய இயக்கத்திற்கு நல்லதாக இருக்குமே ஒழிய கெடுதலாக இருக்காது என்று சொல்லி இந்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசிய அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அறவேக்காடு அறவேக்காடு, கத்துக்குட்டி கத்துக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம். திமுகவின் பி டீம் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அநாகரிக அரசியல் பேசும் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரசியல் தற்குறி அண்ணாமலையை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். அரசியல் அனாதை அண்ணாமலையை ஒழிக.
ஓடு ஓடு திமுக கைத்தடி அண்ணாமலையே தமிழகத்தை விட்டு ஓடு. நாவை அடக்கு, நாவை அடக்கு, அண்ணாமலையே உன் நாவை அடக்கு. அரசியல் உன் நாவை அடக்கு. இல்லையில் அரசியல் அனுபவமற்ற அண்ணாமலையே அடக்கு அடக்கு, உன் நாவை அடக்கு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் அண்ணாமலையின் கொச்சை அரசியலை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை, கழக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசிய கொச்சைப்படுத்தி பேசிய அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரை வேக்காடு கத்துக்குட்டி, அரை வேக்காடு கத்துக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம். திமுகவின் பி டீம், திமுகவின் பி டீம் அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அநாகரிக அரசியல் பேசும், அநாகரிக அரசியல் பேசும் அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரசியல் தற்குறி, அரசியல் தற்குறி அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரசியல் அனாதை, அரசியல் அனாதை அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரசியல் அனாதை அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை ஒழிக. ஓடு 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 திமுக கைத்தடி, திமுக கைத்தடி. அண்ணாமலையே தமிழகத்தை விட்டு ஓடு, அண்ணாமலையே தமிழகத்தை விட்டு ஓடு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழகத்தின் தலைமையை சரியாக செய்யாத அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அறவேக்காடு கத்துக்குட்டி, அறவேக்காடு கத்துக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம், அண்ணாமலையை கண்டிக்கிறோம். திமுகவின் பி டீம், திமுகவின் பி டீம் எடப்பாடி அவர்களை கொச்சைப்படுத்தி பேசிய
கொச்சைப்படுத்தி பேசிய அரைவேக்காடு அண்ணாமலையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அநாகரிக அநாகரிக அரசியல் பேசும், அநாகரிக அரசியல் பேசும் அரைவேக்காடு அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்ணாமலை, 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 அண்ணாமலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்ட எடப்பாடி அவர்களை, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை கொச்சையாக பேசிய கொச்சையாக பேசிய அரைவேக்காடு அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரைவேக்காடு அண்ணாமலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
கலந்து கொண்ட அனைவரும் உடனடியாக கலைந்து செல்ல.
அதுக்கு இல்லையா? கொடுப்பாங்களா? குடும்பாவி கொடுத்தா கொடுப்பாங்களா? அடி ஒரு போட்டோ, அது தப்பு. நம்ம ஒரு போட்டோ வச்சு அடிச்சிருக்கணும். அது வேறயா?